Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி 50 சென்ட் தார் ரோட்டு மேலே எம்டி லேண்டு சேலுக்கு வந்திருக்காங்க. கோயம்புத்தூருக்கு பக்கமாக, கோயம்புத்தூர்லேருந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணுற மாதிரி ஒரு 50 சென்ட் சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா கற்பகம் காலேஜ், கற்பகம் காலேஜ்லேருந்து பாலத்துறை, பாலத்துறையிலேருந்து நாச்சிப்பாளையம், நாச்சிப்பாளையத்துக்கு பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பூமிங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபியூச்சரில் நம்ம வந்து ஒரு கம்பெனி கட்டணும், இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் கொண்டு வந்திருக்கேன். ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரு ரெண்டு சைடு ஃபென்சிங் இருக்குது. ரெண்டு சைடு ஃபென்சிங் போட்டால் இந்த ப்ராப்பர்ட்டி பக்காவாக உங்களுக்கு வடக்கு பார்த்து சூப்பராக வந்துருங்க. வாஸ்துக்கு சூப்பர் பூமிங்க. லேண்டு வந்து கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். லேண்டு கண்டிப்பாக பிடிக்கும். சென்ட் வந்து 1.30 ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது ஒரு சென்ட் 1.30 ஃபைனலாக கேட்குறாங்க. ஏதோ சைட்லேயும் நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி லேண்ட் ஒன்று சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். லேண்டு கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வேணாலும் கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுங்கள். எல்என்டி பைபாஸ், கற்பகம் காலேஜ் கிட்ட எல்லாம் நிறைய ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கோம். கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி வரைக்கும் வாங்கி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்கள். Thank you.